குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த மாதத்திற்கான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். நேயர்களே, நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கனாலும், நம்ம வீடியோக்களை ரெகுலராக பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கிரக நிலைகளை நம்ம முதல்ல பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் 2025 மீனராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசியிலே சனி வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சாரம் பண்றாரு. உங்களுடைய ராசிநாதன் குரு அஞ்சாம் வீடான கடகத்தில் வக்ர நிலையில இருக்காரு. செகண்ட் ஆஃப், அதாவது 15க்கு மேல நாலாம் இடமான மிதுனத்திற்கு அதே வக்ர நிலையில பின்னோக்கி நகர்ந்துடுறாரு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான சிம்மத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறாரு. எட்டாம் இடமான துலாத்துல புதன் சஞ்சரிக்கிறாரு. ஒன்பதாம் இடமான விருச்சிகத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை. 10ஆம் இடமான தனுசில் இந்த 15 தேதிக்கு பிறகு சூரியனும் செவ்வாயும் நகர்ந்து வர்றாங்க. அதே போல 12ஆம் இடமான கும்பத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான கிரகநிலை. இப்போ உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். பலன்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு வக்ர சனி நிவர்த்தியாய் உங்களுடைய லக்னத்துல சஞ்சரிக்கிறாரு. கடந்த சில 4 மாதங்களாக இருந்த சில தேவையற்ற மனக்குழப்பங்கள், சில சங்கடங்கள் உங்களுக்கு விலகிரும். எதிர்த்தரப்புல இருக்கவங்க உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் விலகும். காரணம், உங்க மனைவி அல்லது கணவன் உங்களை சற்று புரிந்து கொள்ள ஆரம்பிப்பாங்க, அல்லது ட்ரை பண்ணுவாங்க, அட்லீஸ்ட் முயற்சியாவது செய்வாங்க. அந்த வகையில அந்த குழப்பங்கள் உங்களுக்கு தீர்ந்துடும், கொஞ்சம் ஒரு நார்மல் ஆகும். அதே போல திருமணத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள், கல்யாணம் ஃபிக்ஸ் பண்றது, அந்த மாதிரி நிச்சயம் ஆயிடுச்சு, ஆனால் கல்யாணத்துக்குள்ள நிறைய குளறுபடி ஆகுச்சு, அந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் விலகி ஒரு வழியா அது ஃபைனலா திருமணம் நடந்து முடிஞ்சிடும். கவலைப்பட வேணாம். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதம் கொஞ்சம் செலவுகள் இருக்கும் பிள்ளைகளுக்காக. அதே போல ரெண்டாவது பாதியில உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் அல்லது மனசளவுல சிறு சிறு மனஸ்தாபங்கள் செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கல்வியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக தான் படிக்கணும். நீங்க உயர்கல்வி படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும், பள்ளி அல்லது கல்லூரிகளில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் கல்வி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லெத்தார்ஜிக்காக இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு படிப்புல கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் மராமத்து இந்த மாதிரி செலவுகள் ஏற்படலாம். அல்லது இந்த டைம்ல வீட்டை விற்கிறதோ வாங்குறதோ, அல்லது வண்டியை விற்கிறதோ வாங்குறதோ, அந்த மாதிரியான ஒரு செயலை நீங்க செய்யலாம். அது உங்களுக்கு ஓரளவு கரெக்டாக வரும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதே போல உங்களுடைய இந்த share market, trading, crypto, marketing இந்த மாதிரியான துறைகளில் நீங்கள் தொழில் பண்ணுறவங்க, பொருளாதார ஆலோசனை, புரோக்கரேஜ், கமிஷன் ஏஜென்ட்டு, இது மாதிரி எந்த துறைகளில் நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் உங்கள் தொழிலில் கவனமாக இருக்கணும். முதலீடுகளை ரொம்ப பார்த்து பொறுமையாக பண்ணணும். பெரிய முதலீடுகளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். மற்றவர்களுடைய பணத்தை நீங்கள் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தடவை 10 தடவை நல்லா கவனித்து பார்த்துட்டு அந்த முதலீடுகளை நீங்கள் செய்யணும். அதே போல் இன்சூரன்ஸ் துறைகளில் இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். வங்கி துறைகளில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், எதிர்பாராத ஒரு போஸ்டிங், எதிர்பாராத ஒரு இன்சென்டிவ், எதிர்பாராத ஒரு பாசிட்டிவான முன்னேற்றங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏழுக்குரியவர் எட்டில் வந்து மறையிறதுனால உங்களுடைய கணவன் வீட்டார் மனைவி வீட்டாரோடு கொஞ்சம் கவனம், அவங்களோட ஒரு சின்ன மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் பார்த்துருங்க. அதே போல இந்த கழிவு உறுப்புகள், அதுவும் குறிப்பா கழிவு உறுப்புன்றதை விட பிறப்பு உறுப்பு, பெண்களா இருந்தாக ஆண்களா இருந்தாலும் கூட பிறப்பு உறுப்பு சார்ந்த தொற்றுக்கள், நோய் தொற்றுக்களோ அல்லது வேற ஏதாவது ஹீட் சம்பந்தமான கொப்பளங்கள், அந்த மாதிரி தோல் வியாதிகள், அந்த மாதிரி ஏதாவது விஷயங்களோ உங்களுக்கு பிறப்பு உறுப்பு சம்பந்தப்பட்டு ஏற்படலாம். கொஞ்சம் அதை நீங்க ஆரம்ப கட்டத்திலே வந்துட்டு அது தொற்று என்னன்னு பார்த்து அதுக்குண்டான சிகிச்சை நீங்க எடுத்துக்கொள்வது நல்லது. கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்க கூட்டாளிகள், அதாவது பார்ட்னர்ஸோட இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு முடிவுக்கு வந்து ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கண்டினியூ பண்ணுறதுனாலும் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அவங்கவுங்க இதை பார்த்துக்கலான்ற மாதிரி இருந்தாலும் ரெண்டுமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை நான் முன்னாடி சொன்னேன், லக்னத்தில் அதாவது ஜென்ம சனி போயிட்டு இருக்கிறதுனால அப்பப்போ சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு கஷ்டங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லை, குரு 4ல் வக்கரமாகிறாரு ரெண்டாவது பாதியில். அதுவும் ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன சின்ன சளி காய்ச்சல், தொண்டை வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்பப்போ வந்து போயிட்டு இருக்கும். சரிங்களா? உடல் சூடு, உஷ்ணம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கு, கொஞ்சம் பார்த்து இருக்கணும். தொழில் விஷயத்துல செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப சூப்பரா இருக்கும். வேலையாகட்டும் தொழிலாகட்டும் செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஓகே, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் நிறைய இடமாற்றம், வேலை, வேற இடத்துக்கு போறது, டிராவல் பண்றது, அந்த மாதிரி கொஞ்சம் அந்த அலைச்சல்கள் இருக்கும். சிலருக்கு வெளிநாடு சார்ந்த பயணங்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வெளிநாடு போறதுக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மீனராசி லக்னக்காரங்களுக்கு இது ஒரு நல்ல டைம். ராகு வந்து 12ல இருக்கிறது வந்து உங்களை வந்து கண்டிப்பா ஃபாரின் கொண்டு போகும். சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு அமைப்பு. இது தவிர வேற கடன் சார்ந்த பிரச்சனைகளோ, வேற ஏதாவது கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட இதுங்களோ மன வருத்தமோ அல்லது வேற பிரச்சனைகள் எதுவுமே உங்களை பாதிக்காது. நல்லா இருக்கு, பயப்பட வேணாம். நல்ல ஒரு அனுகூலமான ஒரு மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும்.
புதுசாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா குரு பலன் இந்த மாதத்துல கிடையாது. அதே போல் சனியும் ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால அது மாங்கல்யத்துக்கான பிராப்தத்துக்கான அமைப்பை இந்த மாதத்துல கொடுக்காது. அதனால் நீங்கள் இந்த மாதத்துல கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. புதிய தொழில் முதலீடுகள், புதிய நபர்களோடு சேர்ந்து புதுசாக நான் அதை பண்றேன் இது பண்றேன்னு செய்யறதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இல்லை. ஆஸ் யூஷுவல் வேலை போயிட்டு இருக்கோம், படிப்பு போகும், ஆஸ் யூஷுவல் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். சிறு சிறு விஷயங்கள் நான் இதில் சொல்லியிருக்க மாதிரி ஏற்படும். நீங்கள் இந்த மாதத்துல நல்ல பலன்களுக்காக நீங்கள் வணங்க வேண்டியது திருவரங்கம் ரங்கநாத பெருமாள் மற்றும் ஜம்புகேஸ்வரர் திருவானைக்காவில் இருக்கக்கூடிய சிவபெருமான். சரிங்களா? இந்த மாதம் நீங்க யூஸ் பண்ண வேண்டிய அதிர்ஷ்ட எண்கள் 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் பொன்னிறம். அனுகூலமான திசைகள் வடக்கு மற்றும் வடகிழக்கு.